வீட்டுக்கு ஒத்த மகன், வெயில் படாம வளர்ந்த மகன், எழுத்தாணி புடிச்ச மகன் ஏச்சு புட்டு போனானே. மீச முளைக்கலையே, மேல் படிப்பு போகலையே, ஆசை பழுக்கலையே, அறவழியில் போனானே. மந்தையில தேரறைக்கு மல்லிகைப்பூ சூறையிட்டு சுத்தி மூணு வலம் வந்து சொல்லாம போனானே. பூட்டாத குச்சு வீட்டில் புயல் காத்து பூந்துடுச்சு, சந்ததிக்கு ஏத்தி வச்ச சரவிளக்கு அணைஞ்சிடுச்சே. வக்கணையா உட்கார்ந்து மார்க்கெழுதும் வாத்தியாரு சிக்கனமா இல்லாட்டி செத்திருக்க மாட்டானே. பெயிலாகி போனா பீடை விட்டுதுன்னு தேத்தி இருப்பேனே, தெரியாம போனேனே. என்னைக்கு பரீட்சை எளவு முடிஞ்சிடுச்சோ அன்னைக்கே எம்புள்ள ஆள்பாதி ஆனானே. வேயாத கூரையை வெறிச்சு பார்த்தானே, ஊத்தி வச்ச கஞ்சியை உத்து உத்து பார்த்தானே. வாழைக்காய் ரெண்டு வாங்கியார சொன்னாக்க வாழை கருவாடு வாங்கி வந்து வச்சானே. எடுபட்ட பயலே என்னாச்சு உனக்குன்னா பொசுக்குன்னு வெயில் மாசம் பொத்தி படுத்தானே. காத்து கருப்போ கம்பளத்தார் செய்வினையோ வேப்பமர முனி வேலையத்தாங்காட்டிடுச்சோ. நோட்டு வாங்கி வாரேன்னு நோட்டமிட்டு வந்து போன மாயாண்டி பொண்ணொருத்தி மையகிய வச்சாலோ. துப்பு தொலங்காம துடிதுடிக்கும் நாளையில வந்ததையா பூகம்பம் மத்தியான வேளையில. ஒரு நம்பர் தவறிடுச்சு, உள்நாக்கு விழுந்துடுச்சு, மூக்குமுழி உள்ள பய மூஞ்சி செத்து போயிடுச்சு. நெத்தியில கையெழுத்தி நீளமா மூச்சு விட்டு உட்கார்ந்த பயதான் ஒரு வார்த்தை பேசலையே. பருத்திக்கு வாங்கி வச்ச பால்டாயில் மருந்தெடுத்து ஒருத்திக்கும் தெரியாம ஒரு மூச்சில் குடிச்சானே. குருவி உட்கார கோபுரம் சாயுமுன்னு ஆத்தா நினைக்கலையே, அபசகுனம் தோணலையே. கூட்டி வச்ச மீன் குழம்பு கொதிச்சு அடங்கும் முன்னே வேலை முடிஞ்சிடுச்சு, வெள்ளை முடி வந்துடுச்சு. ஈயெறும்பு அண்டாம இளங்காத்து தாக்காம நோம்பிருந்து பெத்த மகன் நுரதள்ளி முடிச்சானே. வீண வச்ச மகராசி வெள்ளச்சேல மாதரசி எழுத்துக்கு அதிபதி எம்புள்ள எங்கேடி. கண் திறந்து தாடினா கையோட புள்ள தந்தா கண்மூடி தந்தவளே கமலத்தை விட்டிறங்கு. பாவிமக்கா பாவிமக்கா பள்ளிக்கூட பிள்ளைகளா, ஈ பறந்த காத்துக்கே இடுப்பொடிஞ்சு போவீகளா? இடி வந்து விழுந்தாலும் இடது கையில் அமுக்காம சித்தெரும்பு கடிக்கே செத்து கித்து போகாதீங்க. எம்புள்ள எங்கண்ணீர் என்னோட போகட்டும், ஒத்த மகன் பலி கொடுத்தேன் ஊர் மக்கள் வாழட்டும்.